ஸ்டார்ட்.
என் பெயர் ஜே துர்கா. நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். பெருந்தலைவர் காமராசர் தன்னலமற்ற தலைவர். இந்தியாவிலேயே முதன் முதலாக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து பள்ளிகளில் படிக்கும் ஆர்வத்தை ஏற்படுத்தியவர். சொத்து சேர்ப்பதில் ஆசைப்படாத அந்த மனிதர் இந்த நாளில் 15ஆம் தேதி 7ஆம் மாதம் 1903ஆம் ஆண்டு பிறந்தார். விண்வெளி ஆராய்ச்சியை பொறுத்தவரை இந்த நாள் 15ஆம் தேதி 7ஆம் மாதம் 1975ஆம் ஆண்டு மறக்க முடியாத நாள் ஆகும். அன்றைய தினம் சோயுஸ் 10 என்ற ரஷ்ய அன்றைய விண்கலத்தில் சென்ற இரண்டு ரஷ்ய விண்வெளி வீரர்களும் அப்போலோவின் கப்பலில் இருந்து மூன்று அமெரிக்க விண்வெளி வீரர்களும் இணைந்தார்கள். இரு விண்வெளி கப்பல்களும் ஒன்றாக இணைந்தன. 6 நாட்கள் ஆராய்ச்சி செய்த பின் அவர்கள் பிரிந்து சென்றார்கள். பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்த நாளில்தான் 15ஆம் தேதி 7ஆம் மாதம் 1947ஆம் ஆண்டு முதன் முதலாக இந்திய சுதந்திரத்தை நிறைவேற்றியது. நன்றி.